கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய ஐம்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். இவ்விதமாக தாவீது ஒரு கவணினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? உனக்கு நேராய் வந்தது அவர்களுக்கு எதிரே திருப்பப்படுகிறது என்று பேச விரும்புகிறேன். தாவீது கோலியாத்தோட யுத்தத்துல நிற்கும் போது, இல்லாட்டி கோலியாத்து தாவீதோட யுத்தத்திற்கு நிற்கும் போது தாவீது கையில பட்டயம் இல்லை. ஆனா கோலியாத்து கையில என்ன இருக்குது? பட்டயம் இருக்குது. ஆனா அடுத்த வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினேழு ஐம்பத்தி ஒன்று. ஆகையால் தாவீது பெலிஸ்தன் அண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அவன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான். அப்பொழுது தங்கள் வீரன் செத்து போனான் என்று பெலிஸ்தர் கண்டு ஓடி போனார்கள் என்று. தாவீது கையில கோலியாத்தை கொல்லும் போது பட்டயம் இல்லைங்க. ஆனா அடுத்த வசனம் சொல்லுது, தாவீது பட்டயத்தால கோலியாத்தை கொன்றான்னு. யாரோடைய பட்டயம் தெரியுமா? அது கோலியாத்தோடைய பட்டயம். அதுதான் சொன்னேன், உனக்கு விரோதமா வந்தது அவனுக்கு நேராய் திருப்பப்பட்டது. தாவீத பட்டயத்தால கொல்லணும்னு கோலியாத்து வந்தான். ஆனா அவனுடைய பட்டயத்தை வச்சே தாவீதுக்கு விரோதமா எதிரே வந்ததை அவனுக்கு விரோதமா கர்த்தர் மாற பண்ணினார். இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்ல வரேன், சூனியம் பண்ணுனா நீ அழிஞ்சு போயிருவ, மந்திரம் பண்ணுனா நீ அழிஞ்சு போயிருவ, ஏவலை பண்ணுனா அழிஞ்சு போயிருவ, போட்டு கொடுத்தா பேரை தப்பா பண்ணுனா அழிஞ்சு போயிருவேன்னு நினைச்சான் பாருங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், எந்த தாவீத பட்டயத்தினால கொல்லணும்னு நினைச்சானோ அதே பட்டயத்தால கோலியாத்து விழுந்தான். இன்னைக்கு உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிறது உன் சத்துருவுக்கு நேராக அது திருப்பப்பட்டு போகிறது. அவர்கள் உனக்கு விரோதமாய் எவ்வளவு பெரிய தூக்கு மரத்தை ஆமான் செஞ்சாலும், அளவெடுத்து செஞ்சாலும், அது ஐம்பது அடியில செஞ்சாலும் தொங்க போறது நீ அல்ல, யாரு விரோதமா செஞ்சானோ அவனே அதுல தொங்கினான் என்று எழுதி இருக்கிறது. இன்னைக்கு கண்ணீரோட சொல்றேன், உனக்கு விரோதமா வந்த சத்துரு, உனக்கு விரோதமாய் வந்த மனிதர்கள், உனக்கு விரோதமாய் வந்த காரியங்கள் எல்லாம் யாரு செய்தார்களோ அவர்களுக்கு விரோதமாய் திருப்பப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. அதனால கவலைப்படாத, நீ நல்லா இருப்ப. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி சொல்றேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு எதிரே வந்தது அவர்களுக்கு விரோதமாய் செல்லட்டும் என்று நான் ஜெபம் பண்ணுகிறேன். நீரே அற்புதத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.